கானா பாட்டு பாட வரும் நண்பர்களே வாங்க, கானா பாட்டு பாட வரும் நண்பர்களே வாங்க. ஆளுக்கு ஒரு பாட்டு பாடி அசத்தி விட்டு போங்க, ஆளுக்கு ஒரு பாட்டு பாடி அசத்தி விட்டு போங்க. வந்தவரை வாழ வைக்கும் சென்னை நகரம் தாங்க, எத்தனையோ திறமைசாலி இங்கே இருக்காங்க. வந்தவரை வாழ வைக்கும் சென்னை நகரம் தாங்க, எத்தனையோ திறமைசாலி இங்கே இருக்காங்க. கானா பாட்டு பாட வரும் நண்பர்களே வாங்க. கானா பாட்டு இப்போ கடலை போல இருக்குது, திரையில தேவா பாட்டு திரும்பி பார்க்க வைத்தது. கானா பாட்டு இப்போ கடலை போல இருக்குது, திரையில தேவா பாட்டு திரும்பி பார்க்க வைத்தது. வாழ மீன் பாட்டு உலக பேமஸ் ஆனது, வாழ மீன் பாட்டு உலக பேமஸ் ஆனது. எங்க கானா குயில் பாட்டு இப்போ எல்லா திசையும் கேக்குது. வாழ மீன் பாட்டு உலக பேமஸ் ஆனது, வாழ மீன் பாட்டு உலக பேமஸ் ஆனது. கானா குயில் பாட்டு இப்போ எல்லா திசையும் கேக்குது. கானா பாட்டு பாட வரும் நண்பர்களே வாங்க, கானா பாட்டு பாட வரும் நண்பர்களே வாங்க. ஆளுக்கு ஒரு பாட்டு பாடி அசத்தி விட்டு போங்க, ஆளுக்கு ஒரு பாட்டு பாடி அசத்தி விட்டு போங்க. வந்தவரை வாழ வைக்கும் சென்னை நகரம் தாங்க, எத்தனையோ திறமைசாலி இங்கே இருக்காங்க. வந்தவரை வாழ வைக்கும் சென்னை நகரம் தாங்க, எத்தனையோ திறமைசாலி இங்கே இருக்காங்க.
வேலு, கானா குயில் பாட்டுக்கு வாங்க. வரேன்.
ஆளுக்கு ஒரு பாட்டு பாடி அசத்தி விட்டு போங்க.
பிரைஸ்
வாங்கினா போனா
பாட்டு அப்புறம் சினிமால பாடுற வாய்ப்பு
கிடைக்கணும், இது மூலமா
கிடைக்கும், எல்லாருக்குமே கிடைக்கும், நல்லாவே கிடைக்கும். அதனாலதான் கானா குயில் பாட்டை வந்து கலைஞர் டிவியும் கலா மாஸ்டர் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
Thank you sir.
சபேஷ் சார், நீங்க சொல்லுங்க.
நல்லா இருந்தது சாங்கு.
Thank you sir.
கானாவோட அருமை பெருமைகள்லாம் அழகாக தொகுத்து வரீங்கன்னு.
Thank you sir.
உங்கள் பாட்டு தானே அது?
ஏன்ப்பா என்னோட ஓன் டியூன், என்னோட ஓன் லிரிக்ஸ் சார்.
டியூன் எல்லாம் உங்களுது தான், வேற யாரும் எழுதி கொடுக்கல, தோட்டு தரல.
இல்லை இல்லை சார்.
நல்லா இருந்தது.